அவங்க குழந்தைங்களெல்லாம் நிற்க வச்சுட்டு அந்த குழந்தைங்க தலைமையில கை வச்சு நான் வந்து பத்து விசா ஒரு வாக்காளருக்கும் கொடுக்கல, நவாஸ்கனி வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்கள். நான் சத்தியம் பண்ணுறேன், நீ வாங்கின நீ கொடுத்துருக்குன்னு நான் சத்தியம் பண்ணுறேன், அவனை பண்ண சொல்லுங்கள். நவாஸ்கனிக்கும் முஸ்லீம் லீக்குக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்.
கடந்த சட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய வரையும் நவாஸ்கனி ஒரு எஸ்டி கொரியருடைய அதிபராக தான் அறியப்படுறார். முஸ்லீம் லீக்கில் உறுப்பினர் ஆகிட்டு உடனே அவருக்கு அந்த எம்பி போஸ்டிங் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போது உங்கள் கட்சியில் எம்பியாக நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றம் போகிற அளவுக்கு தகுதி இல்லாத நபர்கள் தான் முஸ்லீம் லீக்கில் இருக்காங்களா? முஸ்லீம் லீக்கில் எத்தனையோ சிறந்த பழைய நிர்வாகிகள்லாம் இருக்காங்க முஸ்லீம் லீக்கில்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் அந்த வக்போர்டு Chairman போஸ்டிங் கொடுக்காம திமுகவினுடைய அடிவருடியாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நவாஸ்கனிக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த வக்பு சொத்துக்கள் பல லட்சம் கோடி சொத்துக்கள்லேருந்து அந்த வறுமையில் வாழக்கூடிய ஏழை முஸ்லீம்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு சில சின்ன வேலைகளாவது செய்வாங்க.
ம். ம்.
அந்த பதவி உனக்கே வேணும்னு திமுகவில் உனக்கு இருக்கிற அதிகாரத்தை கொண்டு அந்த பதவியை நீ வாங்கிட்டு இருக்கிறதுனா இதுவே மிகப்பெரிய துஷ்பிரயோகமா இல்லையா சொல்லுங்க. இப்போ என்ஓசியே தேவையில்லைன்னு போது அது வந்து வக்பு சொத்து இல்லை, அது தனியார் இடம்னு சொல்லிட்டு அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அம்பானியுடைய வீடு வந்து வக்போர்டுடைய சொத்து.
ம்.
இதே போன்ற என்ஓசி கொடுக்காம என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிஜிஸ்டர் பத்திரப்பதிவு பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வக்போர்டு சொத்து இல்லை, அது எங்களுடைய பர்சனல் அப்படின்றாங்க. வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஐயாவுக்கு நன்றி, அம்மாவுக்கு நன்றி, அக்காவுக்கு நன்றின்ற மாரி நீங்கள் ப்ரெஸ் மீட்லேயே முப்பத்தெட்டு முறை வந்து இறைவனுக்கு நன்றி சொல்கிறதை விட முதல்வருக்கு தான் அதிகமாக சொல்லி நன்றி சொல்லியிருக்கீங்க நீங்கள். அப்போது நீங்கள் இப்படி முதல்வரை சாக்க இது சோப்பு போட்டுட்டு எம்பி பதவியும் வாங்கிக்கிங்க, முதல்வர் சோப்பு போட்டு வக்போர்டு Chairman பதவியும் வாங்கிக்கிங்க, இன்னும் எல்லா பதவியும் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னால் முதல்வருக்கு திமுகவுக்கு ஒரு அடிமையாக செயல்படக்கூடிய ஒரு நபர் இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன?
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வாங்க.
ஆஹ் போன பதிவுகள்லேயே நிறைய பேசியிருந்தோம். வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் நீக்கம், ஆஹ் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, ஏன் இவ்வளவு எதிர்ப்பு, நீங்க ஏன் அவர் மேல இவ்வளவு எதிர்ப்பையெல்லாம் பதிவு பண்ணீங்க அப்படின்னு. அதற்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரியே இப்போ வந்து நவாஸ் கனி அதே தரப்புல இருந்து வந்திருக்காரு புதிய தலைவராக.
ஆஹ் அந்த குற்றச்சாட்டுகளையும் இதையும் எப்படி பாக்குறது? நவாஸ் கனி எப்படி செயல்படுவார்னு பாக்குறீங்க?
நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் வந்து தொடர்ந்து பொது தளத்தில் அப்துல் ரஹ்மான் மீது குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ அந்த குற்றச்சாட்டு வைக்கும்போது அந்த கட்சியை சேர்ந்த அமைப்பை சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அவரெல்லாம் நேர்மையின் சின் சிகரம் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவரை பற்றி உயர்த்தி பேசுனாங்க.
ம். ம், ம்.
நம்ம யாரை பற்றியும் கவலைப்படலை. நம்ம என்ன, அதாவது நமக்கு வந்த தகவல்கள், அந்த தகவல்களை ஆய்வு பண்ணுறோம்.
ம்.
ஆய்வு பண்ணி அந்த தகவல் உண்மைன்னு ஆகுது. அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், கா காவல்துறையினுடைய அதாவது விசிலன்ஸில் போய் புகாராகவே கொடுக்குறேன்.
ம்.
புகார் கொடுத்து புகார் கொடுத்த வந்த பிறகு உங்களை போன்ற நெறியாளர்கள் கூப்பிட்டு வச்சு இதேமாதிரி புகார் கொடுத்தீங்க, இது சம்மந்தமாக என்னன்னு கேள்வி கேட்கும்போது தான் நம்ம அதை பொது தளத்துக்கே பேசுகிறோம்.
ம். ம்.
நாம் ஏதோ வந்து பொத்தாம் பொதுவாக ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வச்சு பேசலை.
ம். ம்.
அப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு புகார்கள் அவர் மீது கொடுத்துருக்கோம். ரெண்டு தடவை வந்து சிஎம் செல்லுக்கு புகார் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஒரு தடவை உள்துறை செயலாளர்கிட்ட சந்தித்து புகார் கொடுத்துருக்கோம். இப்படி எல்லாமே எல்லா புகார்களையும் காவல்துறையும் அரசும் வந்து ஆய்வு பண்ணி அந்த புகார்கள் நாங்கள் கொடுத்த புகார்களுக்கு உண்மை தன்மையை அறிஞ்சு தான் அவரை என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துலேருந்து மாற்றுறாங்க.
ம். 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 ம்.
மாற்றும் போது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இதே முஸ்லீம் லீக் உட்பட அந்த கட்சி அமைப்பை சேர்ந்தவங்க, நீங்கள் அதாவது திமுக வந்து அப்துல் ரஹ்மானை நீக்கலை, நாங்களாக தான் ராஜினாமா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ நீங்களாக ராஜினாமா பண்ணி இருந்தால் அப்போது இப்போ எப்படி உங்கள் கட்சியை சேர்ந்த வேற ஒரு நபரை அதே வக்போர்டு தலைவரை நியமனம் பண்ணிருக்கீங்க?
ம். ம். இன்னொரு
அப்போது அப்துல் ரஹ்மான் குற்ற நாங்கள் சுமத்திய குற்றச்சாட்டு உண்மை நிரூபணம் ஆகுதா இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நிரூபணம் ஆகுது.
பல கோடி ரூபாய் மதிப்பிலான நிலங்களை மீட்டிருக்கிறார் அப்துல் ரஹ்மான் அப்படின்லாம் செய்தியாளர் சந்திப்புலாம் நடத்தியிருந்தாங்க. அப்ப அவ்வளோ சிறப்பா செயல்பட்டார் அப்படின்னா ஏன் அவர் மாற்றம், ஏன் நவாஸ் கனி வந்திருக்காரு, எம்பியாவும் இருக்காரு?
அதை தான் கேட்குறேன். அப்போ நாங்கள் குற்றச்சாட்டு வச்சது உண்மைன்னு ஆயிடுச்சு.
ம்.
அது அரசும் சொல்லிடுச்சு, ஆமாம் இவ்வளோ குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்காரு இவர், இவரை மாற்றி ஆகணும்னு அரசு ப்ரெஷர் பண்ணாங்க.
ம். ம். ம்.
இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ராஜினாமா பண்ணுவோம், இது கேன்சல் பண்ணுவோம் போது கௌரவமாக ராஜினாமா பண்ணிட்டாங்க.
ம்.
நீ ராஜினாமா பண்ணிட்டு இப்போ உங்கள் கட்சியை சேராத வேற ஒருத்தரை போட்டிருந்தா நம்ம அதை பற்றி எடுக்க போகிறது இல்லை.
ம். ம்.
இப்போ உங்கள் கட்சியை சேர்ந்த வேற ஒரு நபரை போட்டிருந்தாங்க. சரி, வேற ஒரு நபரை போட்டிருந்தாலும் முஸ்லீம் லீக்கில் எத்தனையோ சிறந்த பழைய
ம். ம்.
நிர்வாகிகள்லாம் இருக்காங்க முஸ்லீம் லீக்கில்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் அந்த வக்போர்டு Chairman போஸ்டிங் கொடுக்காம திமுகவினுடைய அடிவருடியாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நவாஸ் கனிக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இது ஒரு கேள்வி என் கண்ணு முன்னாடி வருது.
ம்.
ஏன்னு சொன்னால் நவாஸ் கனிக்கும் முஸ்லீம் லீக்குக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்.
கடந்த சட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய வெள்ளியும் நவாஸ் கனி ஒரு எஸ்டி கொரியருடைய அதிபராக தான் அறியப்படுறார். அதுவும் எல்லாருக்கும் தெரியாது, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தெரியும் எஸ்டி கொரியருடைய அரிய உரிமையாளர்.
ம். ம்.
அவர் வந்து திமுகவினுடைய துணை தலைமை நிலை செயலாளர் துறைமுகம் காஜாவுடைய சகோதரர் தான் நவாஸ் கனி, வேற யாருமே இல்லை.
ம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது முஸ்லீம் லீக்குக்கு ஒரு சீட்டு திமுக கூட்டணியில் ஒதுக்குறாங்க.
ம்.
அதாவது இந்த பாராளுமன்றத்தில், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியை ஒதுக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த ஒரு தொகுதி வந்து யார் நிற்கணும், நான் நிற்கலாமா நீ நிற்கலாமா அப்படின்னு அவங்க கட்சியிலே ஒரு போட்டி நடக்கும்போது நீங்கள்லாம் நின்னா க சல்லி செலவு பண்ண முடியாது, குறைஞ்ச ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணணும், அது உங்களால் முடியாது, நான் ஒரு ஆளை தரேன் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு ஆளை முஸ்லீம் லீக்கு ஒப்படைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த ஆள் தான் நவாஸ் கனி. புரியுதுங்களா?
ம்.
திமுகவுடைய நபர் அவர், அவர் முஸ்லீம். அவர் போய் திமுக அதாவது முஸ்லீம் லீக்கில் உறுப்பினர் ஆகிட்டு உடனே அவருக்கு அந்த எம்பி போஸ்டிங் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போது உங்கள் கட்சியில் எம்பியாக நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றம் போகிற அளவுக்கு தகுதி இல்லாத நபர்கள் தான் முஸ்லீம் லீக்கில் இருக்காங்களா? திமுக அறிமுகப்படுத்திய நபர்களை தான் நீங்கள் வந்து முஸ்லீம் எம்பி ஆக்கணுமா? அப்போது நீங்கள் அந்த ஒரு சீட்டு வாங்காமே இருந்துடலாமே.
ம். ம்.
புரியுதுங்களா? முஸ்லீம் லீக் அதாவது நீங்கள் வந்து திமுக கிட்ட இருந்து ஒரு சீட்டு கெஞ்சி கூத்தாடி சமூகத்தினுடைய பிரதிநிதியை நீங்கள் வாங்காமல் இருந்துக்கலாமே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாங்கி எம்பி ஆக்குறீங்க. இப்போ இந்த முறை கூட அவரை எம்பி ஆக்குனீங்க. இப்போ வக்ஃப் போர்டு Chairman எத்தனையோ
ஒரு எம்பியாக நவாஸ் கனியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
என்னத்தையும் இன்னும் எம்பி எல்லா எம்பியும் சேர்ந்து என்ன பண்ணுறான்? அதில் நவாஸ் கனி என்ன பண்ண போகிறான்? அவ்வளோதான் பண்ண போகிறான்.
ம்.
இவங்க ஒன்று ரெண்டு மூணு இது இல்லையே, சிறப்பாக செய்யுது. தேர்தல் நேரத்தில் காசை கொடுக்குறாங்க, லஞ்சத்தை கொடுக்குறாங்க, எம்பி ஆகுறாங்க. அப்படி தான் நடக்குது.
ம்.
தேர்தல் வாக்காளர்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். அவன் அவங்க குழந்தைங்களெல்லாம் நிற்க வச்சுட்டு அந்த குழந்தைங்க தலைமையில் கை வச்சு நான் வந்து பத்து விசா ஒரு வாக்காளருக்கும் கொடுக்கல, நவாஸ் கனி வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்கள். நான் சத்தியம் பண்ணுறேன், நீ வாங்கின நீ கொடுத்துருக்குன்னு நான் சத்தியம் பண்ணுறேன். அவனை பண்ண சொல்லுங்கள்.
ம்.
பண்ண முடியாது.
ம்.
எல்லாம் காசு சல்லிய கோடி கணக்கில் வந்து நீ
நவாஸ் கனி மட்டும் இல்ல, யாராலையும் முடியாதுன்றீங்களா? ம்.
ஃபேக்டர் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீ எம்பியாக வேற இருக்க, அந்த கட்சியை சார்ந்தவன், புதுசாக அந்த கட்சியில் முஸ்லீம் லீக்கில் புதுசாக வந்த ஆள் நீ எம்பி ஆகிட்ட.
ம். ம். ம்.
இப்போ இந்த வக்ஃப் போர்டு Chairman போஸ்டிங்கு உங்கள் கட்சியிலேயே திறமையான, நேர்மையான, உண்மையான எத்தனையோ நபர்கள் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இந்த வக்ஃப் போர்டு Chairman போஸ்டிங் கொடுத்தா அவங்களால வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு இலக்கை, அந்த வக்பு சொத்துக்கள் பல லட்சம் கோடி சொத்துக்கள்லேருந்து அந்த வறுமையில் வாழக்கூடிய ஏழை முஸ்லீம்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு சில சின்ன வேலைகளாச்சும் செய்வாங்க.
ம். ம்.
அந்த பதவி உனக்கே வேணும்னு திமுகவில் உனக்கு இருக்கிற அதிகாரத்தை கொண்டு அந்த பதவியை நீ வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் இதுவே மிகப்பெரிய துஷ்பிரயோகமா இல்லையா சொல்லு?
சரி, அவரு பதவி நீங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் அவர் இப்பதான் வக்பு வாரிய தலைவராக பதவி ஏற்றிருக்கார். அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே.
இல்லை, அது விலை அல்ல, அதாம்மா கரெக்டு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்.
எம்பியா இருந்தா அவர் இந்த இதுல சிறப்பா செயல்பட மாட்டார்னு சொல்லிட முடியுமா?
என்ன பண்ணலாம் பார்க்கலாம் தான்.
ம். ம்.
விளையும் பேர் முளையிலே தெரியும்னுவாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இவர் பதவி ஏற்ற உடனே என்ன சொல்கிறாருன்னா, என்ஓசி என்ஓசி இருக்குது பார்த்தீங்களா, Objection certificate.
ம். ம்.
அந்த என்ஓசி எல்லாம் நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு சொல்லிவிடுவோம், என்ஓசி எல்லாம் இல்லை, அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
அப்போது இந்த சொத்து இருக்குது, உதாரணத்துக்கு இது வக்பு சொத்து, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இப்போ வக்பு சொத்துன்னா என்ஓசி கொடுத்தா தான் நீங்கள் இன்னொருத்தருக்கு பண்ண முடியும்.
ம்.
இந்த என்ஓசி இல்லாமல் நீங்கள் இன்னொருத்தருக்கு மாற்றி வித்துடலாம் என்ற ஒரு நடைமுறையை நாங்கள் கொண்டு வர போகிறோம்.
ம்.
இது சம்பந்தமாக நாங்கள் வந்து வக்ஃப் போர்டில் கலந்து ஆலோசித்து முதல்வரிடம் தெரிவித்து தான் நான் வந்து இப்போ ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முதல் ப்ரெஸ் மீட்லேயே நவாஸ் கனி இந்த விஷயத்தை சொல்கிறார்.
ம். ம்.
என்ஓசியே தேவையில்லைன்றாரு, டைரக்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் போகலாம் அப்படின்றாரு.
ம். ம்.
அப்போது இதனால் என்ன ஆகிடும் சொன்னால், இப்போது திருச்சியில் வந்து கலைஞர் அறிவகம்னு ஒன்று இருக்குது, அது வக்போர்டுடைய சொத்து.
ம். ம்.
இப்போ என்ஓசியே தேவையில்லைன்னு போது அது வந்து வக்பு சொத்து இல்லை, அது தனியார் இடம்னு சொல்லிட்டு அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் மேபி.
ம்.
ஏன்னா அதிகாரம் இருக்குது இல்லையா, அவங்க வந்து டாக்குமெண்ட்டை அவங்க எது வேணால் ரெ ரெடி பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த டாக்குமெண்ட்டை பத்திரப்பதிவுத்துறை அக்செப்டும் பண்ணிக்கும்.
ம்.
ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் பத்திர பத்திரப்பதிவு அமைச்சருக்கு ஒரு ஃபோன் பண்ணி மூர்த்தி சார் சொன்ன பத்திரப்பதிவு பண்ணிடுவாங்க இல்லையா. பண்ணிவிட்டு என்ன ஆகும், இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா வக்போர்டு சொத்துன்னு, அது வக்போர்டு சொத்து இல்லாமல் போயிடும்.
ம்.
ஏன்னா இதேமாரி வந்து மும்பையில் அதானி அம்பானியுடைய வீடு வந்து வக்போர்டுடைய சொத்து.
ம்.
இதே போன்ற என்ஓசி கொடுக்காம என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிஜிஸ்டர் பத்திரப்பதிவு பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வக்போர்டு சொத்து இல்லை, அது எங்களுடைய பர்சனல் அப்படின்றாங்க. வழக்கு நடந்துட்டு இருக்குது, அதுக்குண்டான ஆவணங்கள்.
ம்.
அப்போ வழக்கு அது வருஷக்கணக்கில் போகும். சிவிலில் உங்களுக்கு தெரியும், அதில் சிவிலில் வந்து எவன் பணக்காரன் இருக்கானோ அவன் தான் வெற்றி பெறுவான்.
ம்.
ஏழை வந்து தோத்துட்டு அழுதுட்டு கிடப்பான், ஒப்பாரி வைப்பான், அதிகபட்சமாக அங்கே நின்று ரெண்டு கையை உயர்த்தி சாபம் விடுவான். இதுதான் நடந்துட்டு இருக்கும். இப்போ அதே நிலைக்கு உண்டான ஆரம்பமே இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது நவாஸ் கனியுடைய ஆரம்பம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இனி வருங்காலத்தில் இவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்றது தெரியல. ஆனால் என்னை பொறுத்தவரை நீ எவனாச்சும் வாங்க, எந்த எண்ணத்தில் அந்த சொத்துக்கள் வக்ஃபுக்காக ஒப்படைக்கப்பட்டது, ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் பலன் பெறணும்.
ம்.
குறைஞ்சபட்சம் சென்னை போன்ற நகரங்களில் மாணவர்கள் படி தங்கி படிக்கிறதுக்கு ஹாஸ்டல்களும், மாணவிகள் தங்கி படிக்கிறதுக்கு ஹாஸ்டல்களும், என்ன பள்ளி கல்லூரிகள், மருத்துவமனைகள், வக்போர்டு சொத்துல சொல்கிறேன், நீ உங்கள் அப்பா மட்டும் சொத்துல வேணாம், அரசாங்க சொத்துல வேணாம், வக்போர்டு சொத்துல சொல்கிறேன், மருத்துவமனைகள் இது போன்ற விஷயங்களை திறக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க.
ம். ம். ம்.
அதே போன்று வக்பு சொத்துக்கள் நிறைய இருக்குது, அந்த இடங்கள்லாம் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி ஏழை வறுமையில் வாழ அடுத்த வேலைக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுங்க அப்படின்றது தான் என்னுடைய எண்ணமே தவிர, அதை தவிர்த்துட்டு அரசியல் காரணங்களுக்காக ஐயாவுக்கு நன்றி, அம்மாவுக்கு நன்றி, அக்காவுக்கு நன்றின்ற மாரி நீங்கள் ப்ரெஸ் மீட்லேயே முப்பத்தெட்டு முறை வந்து இறைவனுக்கு நன்றி சொல்கிறதை விட முதல்வருக்கு தான் அதிகமாக சொல் நன்றி சொல்லியிருக்கீங்க நீங்கள்.
ம். ம்.
அப்போது நீங்கள் இப்படி முதல்வரை சாக்க இது சோப்பு போட்டுட்டு எம்பி பதவியும் வாங்கிக்கிங்க, முதல்வர் சோப்பு போட்டு வக்போர்டு Chairman பதவியும் வாங்கிக்கிங்க, இன்னும் எல்லா பதவியும் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னால், முதல்வருக்கு திமுகவுக்கு ஒரு அடிமையாக செயல்படக்கூடிய ஒரு நபர் இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? bjp யில் இஸ்லாமிய பிரதிநிதிகள் இல்லை, அதேமாரி இல்லாமல் இவன் இருக்கிறான்னு சொல்லிட்டு அங்கே இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம்.
நவாஸ்கனி பொறுப்பேற்றதுமே செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. அதுல என்ன பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், இருக்கக்கூடிய சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு இந்த நிலங்களை முறையாக பயன்படுத்துவது பற்றி நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் பிரச்சனையை பத்தி பேச வேணாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இது ஒரு பாசிட்டிவ் நோட்டா தானே இருக்கு. அவருடைய செயல்பாடு இனி சிறப்பா இருக்கும் தானே பார்க்கணும்.
இல்லை, அதான் அந்த என்ஓசி எடுத்தோன்னு சொல்கிறா அப்படிங்களா, தடையில்லா சான்றிதழ்னு சொல்லியிருக்காரு பாருங்க.
ம். ம். அது போய் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க வக்ஃபு வாரியத்துல.
அதை அது என்ஓசி, அந்த என்ஓசி இல்லைன்னு சொன்னால் இன்னும் சுலபமாக போயிடும்.
ம்.
திருட்டு பயலுங்களுக்கு இன்னும் வசதியாக போயிடும்.
ம்.
என்ஓசி இப்போ வக்ஃப் போர்டில் என்ஓசி வாங்கணுன்றதுக்காக கொஞ்சம் அச்சம் இருக்குது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ அந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் எந்த சொத்து வேணாலும் இது என்னுடைய சொத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதே திருச்சியில தான்.
ஆமாம்,
ம். இப்ப அங்க வந்து இந்த என்ஓசி வாங்கிட்டு வர சொல்லங்கிட்டி தான் இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகி சே ம்.
இல்லை இல்லை திரு பிரச்சனை ஆரம்பிச்சு திருச்சியில். இப்போ அந்த திருச்சி பிரச்சனையே வக்ஃப் போர்டு கையாண்ட விதம் சரியில்லைன்ற நான்.
ம்.
ஏன்னு சொன்னால் அந்த கெசட் என்கின்ற வக்ஃப் போர்டு கெசட் என்கின்ற அந்த
ம். ஊரே சொந்தமாயிடுமா? ஆயிரம் வருஷம் கோயில், பழமையான கோயில் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாயிடுமான்னு இன்னும் பல விவாதங்கள் இருக்கு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான். ஆயிரம் வருஷம் இல்லை, ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, மூவாயிரம் வருஷம் கோயில் இருக்கட்டும், அதை சுற்றி நூ இடம் இருக்குது, ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்குது, உங்களது இருக்குது ஐநூறு ஏக்கரு.
ம். ம். ம்.
நீங்கள் விற்க போகிறீங்க, உங்களுக்கு காசு அவசரமாக தேவை, விற்க போகிறீங்க.
ம்.
நான் வந்து கேட்குறேன், எனக்கு விற்கக்கூடாதுன்னு எதனா கடமை கட்டளை இருக்கா?
ம்ஹும்.
உங்கள் சொத்து எனக்கு விற்கக்கூடாதுன்னு எதனா இருக்கா?
இல்ல.
இல்லை. நீங்கள் விற்றுறீங்க, நான் வாங்கிறேன், நான் வாங்கிட்டு நான் வக்ஃப் போர்டுக்கு ஒப்படைக்கிறேன் அப்படின்னும் போது மூவாயிரம் ஆண்டு கோயில், இந்த பாண்டே மாரி நிறைய பேர் பேசுகிறாங்க, ரங்கராஜ் பாண்டே மாரி, மூவாயிரம் வருஷம் காலம் கோயிலுங்க, எப்படிங்க அந்த இடம் அவங்களுக்கு ஆகிடும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். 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 ம்.
கோயில் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி உள்ள கோயிலாக இருக்கலாம், அதை சுற்றி உள்ள நிலத்தை ஒரு முஸ்லீம் வாங்கியிருக்கலாம், அவர் ஒப்படைச்சிருக்காரு, அதுக்கு கெசட்லேயே இருக்குது.
ம். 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 ம்.
அப்படிங்கும்போது கெசட்டு தான் அரசாணையின் அரசினுடைய இது முக்கியமாக.
சரி, அந்த அப்துல் ரஹ்மான் தான் இந்த கெசட்டுகளை வந்து முறையா ஆஹ் குடுக்காம அந்த சொத்துக்களை ம்.
அதை அன்னைக்கே உயர் இல்லை இல்லை அன்னைக்கே உயர்நீதிமன்றத்தை நாடி அன்னைக்கு எச் ராஜா அங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை கலப்பினோடனே இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடுன்றதுக்காக திமுக சொன்னதுக்காக அமைதியாக போயிட்டார் வக்ஃப் போர்டு Chairman, அன்றைய வக்ஃப் போர்டு Chairman.
ம். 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 ம்.
நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கே இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதுக்கு அறியறதுக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கணும்.
ம். ம்.
நீதிமன்றம் விசாரணை நடத்தி அந்த இடம் உண்மையிலே வந்து வக்ஃப் போர்டு இடமா இல்லையான்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல போகுது.
ம். சரி, இன்னைக்கு இவருக்கு இவர் அந்த பிரச்சனை தொடர்பா இவர் முறையா செயல்படுவாரு அப்படின்னு பார்க்கலாமா?
இவர் ஆரம்பமே இதை என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த தடையில்லா சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். தேவை. ம்.
அப்படின்னும் போது அப்போ அப்துல் ரஹ்மான் எந்த ரூட்டில் போனாரோ அதே வழி வழி இப்போ வாழை பிடிச்சி தான் இவர் போகிற மாதிரி தெரியுது ஆரம்பம், புரியுதுங்களா? அதை இனி கண்காணிப்போம்.
ம்.
இப்போ நான் கண் அவர் பின்னாடியே விளக்கு பிடிச்சி சுத்த போகிறதில்ல, அவர் எங்கே போகிறார், என்ன வராரு, என்ன பண்ணுறாரு, எது பண்ணுறாரு தெரியல.
சரி. ம்.
அங்கங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், பொது நல ஆர்வலர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தகவல்களை எடுத்து என்கிட்ட அனுப்புவாங்க. நிச்சயம் அடுத்தடுத்து நம்ம பேசுவோம்.
ஓகே.
நம்ம வந்து யாரையுமே வந்து பொய்யா வந்து போகிற போக்கில் எனக்கு பிடிக்கலன்றதுக்காக தட்டி விடுற பழக்கம்லாம் எனக்கு இல்லை.
ம்.
ஒருத்தன் அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி விட மாட்டேன் நான்.
ம்.
ஆதாரங்கள் இருந்ததுன்னா வச்சு செய்வேன்.
ஓகே. நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.